மூணு நேரத்தம் ஆனால் வாங்க. ஆ சுட்டு போ சுட்டு போய் சுட்டு போ பாப்பா வா.
ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் கிராமம் வீரப்பம்பாளையத்தில் அருள்மிகு தன்னாசியப்பன் திருக்கோயில் உள்ளது.
உள்ளது.
இது உங்கள் சுப்பிரமணி கவுண்டர் உங்கள் பேருங்க.
ஆ ஆமாம்.
பூசாரியாராக இருக்கிறீங்க. உங்கள் ஃபோன் நம்பருங்க?
ஃபோன் நம்பரு மேலே நம்பர்
தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அறநூறு ஏழு.
அப்படியே ஊசிப்பாளையம் அப்படியே அப்படியே பேத்துக்கணும். ஊசிப்பாளையம் ஊசிப்பாளையம் போட்டு
ம். இது பக்கத்தில் அப்படியே இந்த இதுங்க, இது இதெல்லாம் வந்து சிற்பங்களுங்க.
இதெல்லாம் கட்டிக்காரர்கள். இவர் அவசிய முனிவர்.
அகத்தியர் முனிவர். இவர் வந்து அகத்திய முனிவர்.
அவசிய முனிவர் அவர்.
சரி.
அதெல்லாம் காவல் செய்வாங்க.
இது வந்துங்க காவல் தெய்வம்.
கன்னிமலை கற்பையனு காவல் செய்வோம். ஆமாம். வேலை பண்ணி வேலை பண்ணி
இப்போ இந்த இதுங்க, இப்போ இந்த இந்த தெய்வங்க
அது காவல் தெய்வம். காவல் செய்த கற்பையன்
ஓகே. இப்போ இது வந்து
பாதகோடர் நம்ம சாமியார் பாதகோடர் பாதகோடர் சாமி ஆடும்போது வெள்ளிக்கிழமை அமாவாசை பாதகோடர்.
பாதை இதுங்க.
ஆ பாதகோடர் அதில் ஏறி ஆடுறதுன்னு சொல்லி போகணும்.
சரி. இது என்னதுங்க அது?
இது மாசி மாதம் பள்ளி பூசை அன்னைக்கு இதுக்கு வந்து இழந்த மரம் கட்டி இதை படகன் சாயிடணும்.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ இழந்த முள் கட்டிடுவாங்க.
ஆ
நீங்கள் பூசை ஒன்றை வந்து இதில் இழந்த முள் சாயணுங்க.
சாயணும்.
சரிங்க. இந்த முழுக்க இழந்த முள் கட்டிடுவாங்க.
ஆமாம்.
சரி, ஓகே.
இது என்னென்ன பொருளா?
ஆ, இது இதெல்லாம் வேலு, எஸ்கடன் வேலுங்க.
இதெல்லாம் எசமடம். ஆமாம்.
ஆ,
தன்னாசி எண்ணியா ஏற்ப எனக்கு எசமடம் வேலைகள்.
ஓகே.
இது முப்பது ரூபா மணி. அது இருபத்தி
அப்படியே நேர் வந்து அதை உடஞ்சு பார்த்துக்கிட்டு.
என்ன கோயிலுங்க இது? விநாயகருங்களா?
விநாயகர்.
விநாயகர்.
ம் ஆமாம்.
இதை ஃபஸ்ட்டு போ பூசை இது பண்ணுதுங்க.
வலம்புரி விநாயகன்.
ம், வலம்புரி விநாயகர்.
வலம்புரி விநாயகர். ஆ
ஓகே.
இது வந்து என்ன சாமிங்க?
இது அகத்தியர் முனிவர்.
தன்னாசியப்பன் அகத்திய முனிவர்.
தன்னாசியப்பனுக்கு அது அகத்தியர் முனிவர்.
சரி. இப்போ இது வந்துங்க
கன்னிமாருக்கு க கட்டிக்காரன்.
கன்னிமாரு.
ம், கன்னிமார்
ம்.
கட்டிக்காரன்.
இது என்ன சாமிங்க?
இது கருப்புசாமி.
கருப்பணசாமி.
ஆமாம், கருப்பணசாமி.
இதுக்கு தான் கடா வெட்டுறதுங்களா?
இதுக்கு தான் கடை வெட்டு.
சரிங்க. இதுங்க இதெல்லாங்க க கன்னிமார் சாமிக்கு தூரிங்க.
இது கன்னிமாருக்கு தூரி. தூரி தூரி.
அப்புறம் இதெல்லாங்க அவரவர் வேண்டுதலைக்கு வந்து செஞ்சது.
இதெல்லாம் மினி பெண் செஞ்சது. ஆமாம்.
இது என்ன சாமிங்க?
குப்பின் சாமி.
குப்பேன் சாமி கோழிக்கு.
கோழி கோழி இருக்கிறது. ஆ,
இப்போ அதை கருப்பண சாமிக்கு வந்து கடாய் கடாயி, குப்பேன சாமிக்கு வந்து கோழி.
எல்லாம் அது கிடையாது. இதுக்கு கோழி கோழி.
இப்போ வேண்டுதலுக்கு வந்து கோழி கொடுக்குறீங்க, இதில் கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ இதெல்லாம் வந்து என்னதுங்க?
இதெல்லாம் எசவட சாமிங்க. எசவடை குழந்தை இல்லாத பையன் இல்லாததுக்கு, பிள்ளை இல்லாததுக்கு, ஒரு காடு தோட்டம் பழிக்காத, ஆடு மாடு பழிக்காததுக்கு இதெல்லாம் எசவடங்க.
அதாவது ம் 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 ஓ, அவங்க நேர்த்தி கடன் வந்து பழைய பழிச்ச மேற்பாடு வந்து ஏற்பாடு பண்ணி அவங்க இது பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஏற்பாடு பண்ணி இந்த எசவடம் செஞ்சு இந்த எசவடம் செஞ்சது.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி. இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு படிப்பு, வேலை.
ஆ ஓவர். ஆமாம். ம். ஆ ஆமாம்.
இப்போ போலீஸ்கார் இருக்கிறாரு ஒருத்தர்.
ஆ போ அதான் போ போலீஸ் வேலையிலேருந்து போலீஸ் வேலைங்காட்டி போலீஸார்.
போலீஸ் வேலை கிடச்சங்காட்டி அவர் போலீஸ் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுட்டாரு.
ஆ பண்ணி சரி சரி சரி. வாங்க, இந்த இந்த ஓலை வச்சுக்கிறது.
இந்த இது நல்லா பண்ண. இது என்ன மண்டபங்க?
தன்னாசியப்பன் மண்டகம், கருப்பராயன் மண்டகம்.
சரிங்க சரிங்க.
கிடாய் வெட்டி விருந்து கொண்டு கொண்டாந்து இங்கே போ போட்டு சாப்பாடு போடும்.
இப்போ சாப்பாடு வர்றதுக்கெல்லாம் அங்கே வசதி இருக்குதுங்க.
ஆமாங்க.
கிடா வெட்டையெல்லாம் வந்து இங்கேயே விருந்து போடுற மாதிரி இருக்குதுங்க.
ஆ ஆமாம்.